இவங்களோட பேச்செல்லாம் பாத்தீங்களா, 30,000 கோடி, 50,000 கோடி, 1 லட்சம் கோடின்னு போயிட்டு இருக்குது. அப்போ இவர் வந்து நம்ம பாஜகவை பத்தி பேசுறதுக்கெல்லாம் அவர் சரவணனுக்கு வந்து என்ன யோகிதை இருக்கு அப்படின்றதே முதல்ல புரியல. 6,000 கோடி அப்படின்றதுலாம் அவங்களுக்குலாம் பாக்கெட் மணி மாதிரி. இவன் வந்து செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பா இது கிடையாது. இந்த மரணத்துக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய தலை இருக்காங்க. கேஸ் அட்டன் பண்ணுவான், என்ன நம்ம இன்னும் 8 வருஷம் நடக்கும். அவனுக்கே இப்ப 40 வயசுல பண்ணிருப்பான். 8 வருஷம் 10 வருஷம் கேஸ் அடைஞ்சு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு அப்புறம் அவன் தீர்ப்பு கிடைச்சா அவன் செத்து சாவர வயசுல உட்காந்துருப்பான். இந்த மாதிரி ஒரு காமெடியை இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷத்துல எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? ஒரு ஆளும் அரசே அவங்களுக்கு எதிராக ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நியாயம் வேணும்னு சொல்லி கேட்டு போறாங்க. யார்கிட்ட நியாயம் கேக்குறீங்க? நீங்க தானே ஆட்சி பண்றீங்க, நீங்க இறங்கி இது பண்ணுங்க. சட்டம் உங்க கையில இருக்கு, காவல்துறை உங்க கையில இருக்கு, யாருக்கிட்ட நியாயம் கேக்குறாங்க? அப்ப பாக்குறவங்க எல்லாம் என்ன என்ன யார் லூசு, நம்ம லூசா யார் லூசுங்கிற மாதிரி இருக்குமா இல்லையா? ஏடிஎம்கேவோட ஒரு சில்லற வேலை இது. உடனே இவங்களுக்கும் கள்ள உறவு இருக்கு, நீ சூரியன், நீ தாமரை, இவங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், இவங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட். இவங்க நடத்துற ஒரு விழாவுக்கு அவர் வந்து ஒரு அமைச்சரா வராரு ராஜ்நாத் சிங் அவர்கள். இதுல என்ன வந்து இதா இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? நாங்க ரெண்டு பேரும் பங்காளிங்கன்னே சொல்லிக்கிறீங்க. ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம பங்காளி கட்சி மனசு வருத்தப்பட்டுருவாங்க அப்படின்றதுனால அப்படியே பூசின மாதிரி பூசாத மாதிரி இருப்பாங்க. அதே இவங்க பிஜேபி அண்ணாமலை அவர்கள்னா பாத்தீங்கன்னா வலுவா அடிப்பாங்க. இதை நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இவங்க வந்து திமுகவையும் பிஜேபியும் பத்தி பேசுறதுக்கு ஏடிஎம்கேக்கு எந்த யோகியதையுமே கிடையாது.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில மகளிர் அணியின் செயற்குழு உறுப்பினர் திருமதி Sumathi Megavarnam அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, வங்கக்கடல்ல இருக்க தண்ணீரை விட திமுக கிட்ட தான் அதிக பணம் இருக்கும் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு திமுகவின் சரவணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கணக்குல காட்டினதே பாஜக கிட்ட 6000 கோடி தான் இருக்கு, அப்ப கணக்குல காட்டாமலே இந்த 10 வருஷத்துல எவ்வளவு காசு இருக்கும்ன்ற கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆக்சுவலா தலைவர் வந்து வங்கக்கடல் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. இந்த 3 பக்கம் இருக்க முப்பெருங்கடலையும் சேர்த்தாலே அதை விட இவங்ககிட்ட அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க காசு எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்கிறத நம்மளாம் சொல்ல வேணாம், அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு பாஜகங்கிறது ஒரு தேசிய கட்சி, தேசிய கட்சியோட வங்கி கணக்குல இந்த 10 ஆண்டுகள் இது பண்ணதுக்கு 6,000 கோடிங்கிறாங்க. ஆனா இவங்களோட பேச்செல்லாம் பாத்தீங்களா, 30,000 கோடி, 50,000 கோடி, 1 லட்சம் கோடின்னு போயிட்டு இருக்குது. அப்போ இவர் வந்து நம்ம பாஜகவை பத்தி பேசுறதுக்கெல்லாம் அவர் சரவணனுக்கு வந்து என்ன யோகிதை இருக்கு அப்படின்றதே முதல்ல புரியல. 6,000 கோடி அப்படின்றதுலாம் அவங்களுக்குலாம் பாக்கெட் மணி மாதிரி. அவங்களோட எம்எல்ஏக்கள் எம்பிக்களே வந்து அந்த அளவுக்கு பணத்தை வச்சிருப்பாங்க. இதை பத்திலாம் உங்களுக்கு பேசுறதுக்கு இதே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அவர் எல்லாத்தையும் ஆதாரத்தோட சொல்றாரு. அவர் ஆல்ரெடி டிஎம்கே ஃபைல்ஸ் எல்லாத்தையும் வெளியிட்டு இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் கொடுத்துருக்கிறாரு. அதுல எவ்வளவு பேர் வந்து அப்படியே கமுக்கமா இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். அதனால இவங்க இதுல பேசுறதுல ஒண்ணுமே இது கிடையாது.
நான் திமுக மேல இந்த வச்ச விஷயங்கள் எல்லாமே ஒரு அலிகேஷன் தானே, ப்ரூவ்டு யாருமே வழக்குல உள்ள போலே செந்தில் பாலாஜியை தவிர.
எல்லாருமே கேஸ் நடந்துட்டு தானே இருக்கு, எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்க, ப்ராசஸ் தானே இது. எப்பவுமே இப்ப செந்தில் பாலாஜி மேல போட்டதே எந்த வருஷம் போட்டது, அது இப்பதான் இது வந்து வந்திருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களா வருவாங்க. இப்ப அடுத்து பொன்முடி மாட்டிருக்கிறாரு, அடுத்து இப்ப இவங்க வந்திருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களா வருவாங்க, எல்லாம் உள்ள வருவாங்க.
கொல்கத்தால பெண் மருத்துவர் வந்து கற்பழித்து கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா கிருஷ்ணகிரியில நம்ம ஒரு விஷயம் பார்க்குறோம். என்சிசி கேம்ப்ல, போலியான என்சிசி கேம்ப்ல ஒரு 14, 15 குழந்தைகள் வந்து இது மாதிரி கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு அப்புறமா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, இங்க இருக்கிறதுலே வந்து தமிழ்நாடுல தான் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க, தமிழ்நாடு தான் டாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, இதுல நம்ம வந்து எந்த அளவுக்கு இது சென்சிட்டிவான விஷயம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். மத்த ஸ்டேட்ல வந்து 30 கேஸ் ஃபைல் ஆயிருக்கு, என் ஸ்டேட்ல 10 தான் ஃபைல் ஆயிருக்கு, மத்த ஸ்டேட்ல 50 ஆயிருக்கு, என்னோட 20 தான் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பொறுப்பான ஒரு முதல்வரா, ஒரு பொண்ணை பெத்தவரா, ஒரு பேர பிள்ளைங்க வச்சிருக்கவரா வந்து அது மாதிரி பேசக்கூடாது. ஒரே ஒரு இன்சிடென்ட் கூட நடக்காம என்னோட ஸ்டேட்ல நான் பாத்துப்பேன்றது தான் ஒரு பொறுப்பான முதல்வருக்கானது. நீங்க பாருங்க, ஒரு காலேஜ் படிக்கிற குழந்தைக்கு கூட ஒருத்தன் வந்து தப்பா தொடுறான்னா எதுக்கு தொடுறான்றதா தெரியும். ஒரு 8வது படிக்கிற குழந்தைக்கு என்ன தெரியும்? அங்க என்சிசி கேம்ப்ல போயிட்டு அந்த குழந்தைங்களை அங்க ஸ்டே பண்றப்ப அட்லீஸ்ட் எவ்ரிடே வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலும் பேரண்ட்ஸ் கிட்ட இன்டராக்ட் பண்ணலாம். பேரண்ட்ஸ் கிட்ட கூட டெய்லி வீட்டுக்கு வர குழந்தைங்க கூட அது சொல்லுவாங்களான்றது. ஏன்னா அந்த குழந்தைங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்றதான் அந்த குழந்தைங்களை அவங்க நினைச்சு அவன் தப்பு பண்றான்றதே அந்த குழந்தைக்கு புரியாது. அப்ப ஆஸ் ஏ பேரண்டா நம்ம தான் ஒவ்வொரு தடவையும் யாராவது உன்னை இந்த மாதிரி தப்பா இது பண்ணா உடனே அம்மா கிட்ட வந்து சொல்லணும், அம்மா உன்னை பாத்துப்பேன், உன் மேல தப்பு கிடையாது அப்படின்ற நம்பிக்கையை பேரண்ட்ஸும் கொடுக்கணும் ஒவ்வொரு குழந்தைக்கும். அடுத்த விஷயம், ஸ்கூல் அப்படிங்கிறப்ப ஒரு குழந்தை வந்து அதிகபட்சமா வீட்டை விட ஸ்கூல்ல தான் நிறைய டைம் இருக்காங்க. அப்ப அந்த ஸ்கூல் வந்து அந்த குழந்தைங்களை வந்து ஜஸ்ட் ஒரு பணம் கொடுங்குற ஒரு மிஷினா மட்டும் பார்க்காம அந்த குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு தார்மீக பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. இன்னைக்கு ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து சும்மா ஏதோ ஒரு பிசினஸ் மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளவு ஒண்ணு உள்ள போட்டா இத்தனை கட்டினா இத்தனை பில்டிங் எழுப்புனா இதுக்கு எவ்வளவு வாங்கலாம், எவ்வளவு டொனேஷன் வாங்கலாம், அதோட விளைவு இது. நாங்கெல்லாம் படிக்கிறப்பெல்லாம் வந்து அந்த என்சிசி கேம்ப்ஸ்க்கு நாங்க போறப்ப 10 days 15 days நாங்க போவோம். எங்க கூட வந்து கட்டாயம் வந்து ஒரு Women staff, female staff எங்க கூட வந்து ஸ்டே பண்ணுவாங்க கண்டிப்பா.
Female teacher.
அவங்க எங்களெல்லாம் எப்படி மானிட்டர் பண்ணுவாங்கன்னா, வீட்டுல எங்க அம்மா எல்லாம் எப்படி இருப்பாங்களோ அதை விட ஒரு லெவலுக்கு மேல. அந்த பரேடு முடிஞ்சு நாங்க உள்ள வரோம்னா நாங்க தங்குற இடத்த விட்டு வெளியில பாத்ரூம்க்கு போகணும்னா கூட 2 பேர்ல 3 பேரா தான் போகணும், தனியாலாம் நீ வெளியே போக கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எந்த மேல் ஸ்டாஃப் கூடயுமே வந்து நின்று பேசக்கூடாது. நாங்க ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்கன்னா கூட இங்க வந்து இந்த மேமை கூட்டிட்டு தான் போய் நாங்க பேசணும், இல்ல அந்த மேம் கிட்ட தான் அவங்க சொல்லணும். அந்த மாதிரி நாங்க படிச்சப்பே இருக்குன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. அப்ப இவங்க இன்னும் எவ்வளவு அவேரா இருக்கணும். ஏன் யாருமே ஒரு ஃபீமேல் ஸ்டாஃப் அந்த குழந்தைங்க கூட தங்கல? இன்னொரு விஷயம், அந்த ஒரு குழந்தைய வந்து நடராத்திரில வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா அந்த ரூம்ல இருந்து அந்த குழந்தைங்க வெளியில போற அளவுக்கு அங்க செக்யூரிட்டி இல்லாம இருக்காங்களா? குழந்தைங்க தங்குறாங்கன்னா அந்த இடத்துல இருந்து வெளியில போறதுக்கு அந்த அங்க ஒரு சேஃப்டி இருக்கணும்ல. இப்ப இவன் வந்த மாதிரி வேற யாரோ வந்திருந்தா கூட அங்க என்ன ஆயிருக்கும்? அங்க இது அடுத்து சரி இவன் தான் தப்பு பண்றான் அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு டீச்சர் கிட்ட போகுது, அதுக்கப்புறம் அங்க ஹெட்ல போகுது, எல்லாருமே இதை மூடி மறைச்சிருக்காங்க. இது அடுத்த ஒரு பெரிய இது என்னன்னா, அவர் வந்து ஏதோ பாய்சன் சாப்பிட்டுட்டானா அதுக்கப்புறம் இங்க போலீஸ் கஸ்டடியில வந்து இறந்து போயிருக்காரு. அவரோட அப்பா நேத்து ஆக்சிடென்ட்ல இறந்திருக்காங்க.
இதை சில பேர் சொல்றாங்க, இவன் வந்து செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பா இது கிடையாது, இந்த மரணத்துக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, இவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய தலை இருக்காங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக இவங்களை வந்து பலிகடா ஆக்கியிருக்காங்க. அது எப்படி இவ்வளவு இன்சிடென்ட் எல்லாம் வந்து அப்படி இப்படி எப்படி இப்படி முத நாள் அவர் பாய்சன் சாப்பிட்டுருக்காராம், சூசைட் அட்டன் பண்ணிருக்காராம், அதுக்கப்புறம் போலீஸ் கஸ்டடியில வந்து அதனால இறந்து போயிருக்காராம். அவன் முன்னாடி பாய்சன் சாப்பிட்டானே ஏன் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல நீங்க? அவன் பாய்சன் சாப்பிட்டானா இமீடியட்டா வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பான், ஒரு மாதிரி கிட்டியா இருப்பான், அவனை பார்த்தாலே தெரியும். அது கூட தெரியாமயே நீங்க போலீஸ் கஸ்டடி எடுத்துட்டீங்களா? அப்போ இது எதை மடைக்கிறதுக்காக நீங்க எப்படின்னா நீங்க யோசிக்கணும்.
ஏன்னா
இந்த ஒருத்தர் சிவராமன்றது இறந்துட்டாரு, நம்ம இதோட இது முடிஞ்சு போறது கிடையாது. அங்க திரும்ப ஸ்கூல் நடந்துட்டு இருக்கும், அந்த ஸ்கூல்ல யார் அந்த விஷயத்த பண்ணுனாங்கன்றது. அப்ப அதுக்கப்புறம் திரும்ப அந்த குழந்தைங்க இந்த இன்னும் ஒரு வருஷம் இதை பத்தி பேசுவாங்களா? அடுத்த வருஷம், அதுக்கு 2 வருஷம் கழிச்சு திரும்ப அப்பாவி பேரண்ட்ஸ் அந்த விஷயம் தெரியாம போய் அங்க குழந்தைங்களை சேர்க்க தான் போறாங்க. அப்ப இதே மாதிரி இன்னொரு குழந்தைக்கு நடக்குமா இல்லையா? ஒரு தப்பை எப்படி தடுக்க முடியும்? இனி அந்த தப்பு நடக்கக்கூடாது, அதுதானே எங்க சரியான விஷயமா இருக்கும். இதே அந்த கோயம்புத்தூர்ல பாருங்க, திரும்ப அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட். ஸ்கூல்ல போய் குழந்தைங்கிட்ட போய் பேசுறப்ப அவங்க வந்து இதெல்லாம் சொல்றாங்க. இதை வெளியில இன்னும் வர வர இது இப்படி பூதாகரமா கிளம்பும். ஏன்னா குழந்தைகள் இன்னைக்கு வந்து பெண் குழந்தைகள் வந்து வீட்டுல வந்து ரெண்டு பேரண்ட் ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போறாங்க. உட்காந்து குழந்தைங்கிட்ட பேச நேரம் இல்லைங்கிறப்ப அந்த குழந்தைங்களும் வந்து எப்ப பார்த்தாலும் செல்லுல அடிக்ட் ஆகுறது, அவங்களுக்கு ஏதோ ஸ்ட்ரெஸ்ல இருக்கப்ப இது என்னன்ற ஒரு விஷயம் கூட அந்த குழந்தைங்களுக்கு புரியறது இல்லை. இப்ப இது ஒரு பெரிய லெவல்ல வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப இதுக்கு என்ன அவேர்னஸ் கொடுக்கணும், இவங்க மேல எப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அவங்க யாரா தான் இருக்கட்டுமே, அவங்க அந்த ஸ்கூல் பிரின்சிபலா இருக்கட்டும், பெரிய லெவல்ல இருக்கட்டும், பெரிய பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கட்டும், நான் என்ன சொல்றேன், இங்க மனிதாபிமானம், மனிதங்கிறது முக்கியமா, கட்சிங்கிறது உங்களுக்கு முக்கியமா? எந்த கட்சியில தான் இருக்கட்டுமே, அவன் உங்க கட்சியிலேயே இருக்கட்டுமே, என் கட்சியில இருக்கான், ஆனாலும் அவன் தப்பு செஞ்சா அவன் மேல நடவடிக்கை எடுத்தானா அப்ப நீங்க எப்பேற்பட்ட முதல்வர்னு உங்களுக்கு பேர் வரும். அதை பத்தி யோசிக்க மாட்டீங்க. இந்த தஞ்சாவூர்ல பாருங்க, ஒரு பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லியிருக்காங்க, என்னை வந்து இந்த மாதிரி கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்க ஒரு விமன் எஸ்ஐ இருந்திருக்காங்க, அவங்க அதை பத்தி கேர் பண்ணிக்கவே இல்லை.
ம்.
இது எவ்வளவு கொடுமையா இருக்கு அவங்களுக்கு, அது ஒரு சீரியஸ்னஸ் புரிய. யாராவது ஒரு பொண்ணு போய் தானே போய் என்னை எத்தனை பேர் வந்து ஒரு பலாத்காரம் பண்ணான்னு சொல்றாங்க, அந்த பெண் எந்த அளவுக்கு ஒரு கூச்சப்படுவாங்க, எவ்வளவு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. திரும்ப அந்த பொண்ணு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஹாஸ்பிட்டல் அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல.
ம்.
எங்க போயிட்டு இருக்கு நாடு? இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், நார்த் சைட்ல நடக்கும் இதெல்லாம், தமிழ்நாட்டுல நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப தமிழ்நாட்டிலயும் நடக்குது இதெல்லாம். கோர்ட் எவ்வளவு கேவலமா அவங்களெல்லாம் என்ன இது பண்ணியிருக்கிறாங்க, அந்த எஸ்ஏ வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, அந்த இதுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கு கோர்ட்ல.
ம்.
கோர்ட்ல எப்படி கேள்வி கேட்டிருக்காரு ஜட்ஜ், என்ன பண்ணிட்டு இருக்காங்க இங்க? மனிதாபிமானம், நான் என்ன சொல்றேன், புரோட்டோகாலு இதுதான் ரூலு, சட்டம், இதெல்லாம் தாண்டி மனிதாபிமானம் மனிதங்கிறதே செத்து போச்சா?
ம்.
நீங்க இங்க என்னத்தை கணக்கு பண்ணிட்டு இருக்கிறார் முதல்வர்ல? மித்த நாடுங்க மித்த ஸ்டேட்டை பாக்குறத விட தமிழ்நாடு தான் இருக்கு அப்படின்னு ஒரு முதல்வர் பேசுறது எவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்கு.
ம்.
அது வந்து இது வந்து சொல்லவே முடியாது. மித்ததெல்லாம் கூட இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் அடுத்த விஷயம், இதெல்லாம் வந்து குவான்டிட்டி சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா இது வந்து பெண்கள் இங்க ஒரு மேன் பவர்ல ஈக்குவலா இருக்கிறவங்க பெண்கள். பெண்களை நீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகுனீங்க அப்படின்னா எப்படி அந்த மேன் பவரை நீங்க வந்து ப்ராப்பரா யூஸ் பண்ண போறீங்க? இதுல அப்படியே ஈக்குவலா இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொல்றாரு பாருங்க, நீ பொம்பளை புள்ளையவே கேள்வி கேட்காத, 6 மணிக்கு மேல ஒரு பொம்பளை பிள்ளை வெளியே போனா எங்க போறேன்னு கேட்டா உன் ஆம்பளை பிள்ளைய கேள்வி கேளுங்கிறாரு. அதுதான் கரெக்டான. நீங்க வந்து ஒரு பெண் குழந்தைகளை அடக்கி வீட்டுக்குள்ள வை அப்படிங்கிறதே கிடையாது. ஆண் குழந்தைகளை சரியான முறையில வளர்க்கணும். ஆண் குழந்தைகளுக்கு பெண்களை எப்படி சரியா பார்க்கணும்ன்றதை சொல்லி கொடுக்கணும். அந்த பெண் அது ஒரு உயிர், அந்த உயிரை வந்து துன்புறுத்த கூடாதுன்றதை சொல்லி கொடுக்கணும். அது தவறுறதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது இன்னைக்கு. இன்னொன்னு இந்த மீடியா, இந்த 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 இதெல்லாம், இந்த கூகுள் ஆகட்டும், எல்லாத்துலயும் இன்னைக்கு அவங்க கிடைக்கிறது வந்து ஃப்ரீ எல்லாமே. அவனோட வயசுக்கு மீறின விஷயங்களை பாக்குறப்ப அது என்ன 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 என்னன்னு தெரிஞ்சு அந்த அவரோட வக்ரம் வந்து இன்னும் அதிகமாகுது. அப்ப பேரண்டிங் இங்க வந்து பெரிய ரோல் பண்ணுது. அப்போ ஒவ்வொரு பேரண்ட்டுக்குமே ஒரு பொம்பளை குழந்தை வீட்டுல இருந்தாலும் சரி, ஆம்பளை பையன் வீட்டுல இருந்தாலும் சரி, ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்கள்ட்ட கொடுத்து, நீ வந்து அந்த குழந்தைய எப்படி வெளியில போறப்ப உன்னோட தங்கச்சி எப்படி பாத்துப்பியோ அதே மாதிரி மித்த குழந்தைங்களையும் நீ பாத்துக்கணும் அப்படின்றத எல்லாருக்கும் வந்து நிச்சயம் சொல்லி கொடுக்கணும். இன்னொரு விஷயம், ஒருத்தன் தப்பு செய்யறான்னா பனிஷ்மெண்ட் சிவியரா இருக்கணும். அப்பதான் அடுத்தவன் பயப்படுவான். இதுக்குன்னு தனியா போட்டு நம்ம சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் அதுக்கு பயம் இருக்குமே ஒழிஞ்சு, இந்த கேஸ் 5 வருஷம் நடக்கும், 8 வருஷம் நடக்கும், அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து இல்லைங்க இவருக்கு இப்ப கருணை மனு போடுங்க, இவரை தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையா மாத்துங்க, ஆயுள் தண்டனை இதா மாத்துங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இதுல கருணை மனு போட்டு வெளியே வந்துருங்க அப்படின்னு இருந்தா யாருக்கா இருந்தாலும் என்ன இருக்கும்? ஒரு கேஸ் அட்டன் பண்ணுவான், என்ன நம்ம என்ன 8 வருஷம் நடக்கும், அவனுக்கே இப்ப 40 வயசுல பண்ணிருப்பான், 8 வருஷம் 10 வருஷம் கேஸ் நடந்து 50 வருஷம் 60 வருஷத்துக்கு அப்புறம் அவனுக்கு தீர்ப்பு கிடைச்சானா அவன் செத்து சாவர வயசுல உட்காந்துருப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு தீர்ப்பு கிடைச்சானா கிடைக்கல. நான் இப்ப தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படணும். இதுல முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு பொறுப்புலாம் பேசுறத வந்து எக்காரணம் கொண்டு ஏத்துக்கவே முடியாது.
நீங்க சொல்ற மாதிரியே அந்த சிவராமோட விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு அவர் இறந்திருந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண உடனே சைல்டு ஹெல்ப்லைன்ல சொன்னதும் அவன் அரெஸ்ட் பண்ணப்படுறான். கோயம்புத்தூர்ல வந்து நடராஜன் அந்த டீச்சர் அவனும் அரெஸ்ட் பண்ணப்படுறான். டீச்சர்ஸுக்கு வந்து சம்மன் அனுப்புறாங்க. இங்க வந்து அந்த டீச்சர்ஸும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஸோ அவங்க துரிதமான நடவடிக்கை தானே எடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அந்த சிவராம் கேஸ்ல வந்து நீங்க உடனே வந்து ஒரு 20 22 நாட்களுக்குள்ள இந்த விசாரணை ஃபுல்லா முடிச்சு என்னன்ற அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்காரு.
செத்தே போயிட்டாரு அவரே, எப்படி செத்து போனாரு? இந்த மாதிரி தான் நடக்குது. அவர் ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லயும் அப்படிதான் ஒருத்தரை வெளியே விட்டுட்டு நாங்க என்கவுண்டர் பண்ணோங்கிறாங்க. இவர் வந்து இறந்துட்டாங்க. இப்ப இவர் இறந்துட்டாருங்கிறப்ப இதுக்கு யார் யாரெல்லாம் மூல காரணமா இருந்தாங்க, இவங்களுக்கு மேல யார் இருக்கா, அந்த புள்ளிகள்லாம் யாராவது தெரிஞ்சுச்சா?
ஏன்னா இவரு தான் வந்து அந்த குழந்தைங்களை கற்பழிச்சல, யாரோ செஞ்சாங்க அப்படின்னா இதுக்கு மேல யாரோ இருந்தாங்கன்னு சொல்லலாம்.
இப்ப இவர் செஞ்சாருன்னா இந்த குழந்தை சொன்னதுனால விஷயம் தெரியுது.
இவர் தான் பண்ணிருக்கு.
இவர் சொல்லப்ப இவர் செஞ்ச விஷயத்த ஏன் மூடி மறைக்கணும்? அங்க ஐஎஃபிஷியலுக்கு இன்ஃபர்மேஷன் போகுதுல்ல. இப்ப அவங்க அதுல இன்வால்வ் இல்லைன்னா இம்மீடியட்டா அவர் மேல ஆக்ஷன் எடுத்தா அவர் போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஏன் பண்ணல? அப்ப மூடி மறைக்கிறாங்க அப்படின்னா அப்ப அவங்களுக்கு மேல இதுல ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப ஏதோ பெரிய தலையோட இன்வால்வ்மெண்ட் இருக்கிறதுனால தானே இப்ப எப்படி இப்படி அடுத்தடுத்த மரணங்கள் எப்படி நடக்கும்? இவர் இறந்துட்டாரா, அடுத்து இவரோட அப்பாவை இருக்கிறாரு, அது எப்படி நடக்குது? அப்ப இது என்னதான் சந்தேகம் வருது நமக்கு. இதுல கேஸ் போனா கூட நமக்கு அடுத்தடுத்து உங்களை கைது பண்ணோம் அப்படின்னா நமக்கு சரி ஓகே ப்ராப்பரா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி அடுத்தடுத்த மரணங்கள் எப்படி இப்படி நடக்கும்? அப்ப நமக்கு சந்தேகம் வருதுல. இது அண்ணாமலை அவர்கள் கூட இதை பத்தி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இது வந்து ஒரு பலத்த சந்தேகத்தை எழுப்புது, இது வந்து கரெக்டா விசாரிச்சு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
கொல்கத்தால இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் மம்தா பானர்ஜி அவர்கள் மேல நிறைய குற்றச்சாட்டு வந்து சரியான முறையில வந்து கையாளல அப்படின்ட்டு கோர்ட்டும் சொன்னாங்க, சிபிஐயும் சொன்னாங்க. அதை தாண்டி இன்னைக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் மோடி அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தா ஒரு 15 நாளுக்குள்ள முடிக்கிற மாதிரி ஸ்பீட் கோர்ட் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற கோரிக்கை முன்வைக்கிறாங்க.
அதாவது மம்தா பானர்ஜி எப்பவுமே எப்படின்னா அவங்கள வந்து தனி ஆட்சி தனியா பண்ணிட்டு இருப்பாங்க. ஏதாவது பங்களாதேஷ்ல ஒரு பிரச்சனை, இங்க எல்லாரும் ஓடியாடுறாங்க, ஒரே கலவரம்னா உடனே மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதை கேட்கறோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இப்ப இந்த கேஸும் பாருங்க, இவங்க ஆரம்பத்திலேயே இதை கரெக்டான முறையில ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இங்க எவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. எடுத்தோம்னா முதல்ல என்ன சொன்னாங்க, அதை சூசைடு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அங்க தடயங்களை அழிக்கிறதுக்கு முயற்சிகள் வந்தது, உள்ளே வந்து அட்டாக் பண்ணி அந்த பில்டிங்கை இடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. எப்படி இதெல்லாம் நடக்குது? போலீஸே அடிச்சு இது பண்ணி எவ்வளவு நடந்தது தான். அப்போ சட்டம் ஒழுங்கு என்னவா இருக்குங்க? உங்களால ஆட்சி நடத்த முடியலங்க. ஏன்னா இவங்களுக்கு சாதகமானவங்க ஒரு ஏதோ ஒரு பண்றாங்க, ஒரு கலவரத்தை இது பண்றாங்கன்னா அப்ப இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப இப்ப இந்த மாதிரி நடக்கிறப்ப அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியல. இப்போ ஒட்டுமொத்த இந்தியால இருக்கிற எல்லா மக்களும் சரி, மருத்துவர்கள் எல்லாரும் இறங்கியிருக்காங்க உள்ள, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. அப்ப இதை என்ன பண்ணணும், இதை திசை மாத்தணுங்கிறதுக்காக இவங்களே இறங்கி ஜஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு ரோட்ல போறாங்க. யாருக்கு எதிரா? யார் ஆட்சி நடக்குது? இவங்களுக்கு எதிராக இவங்களே வந்து போராட்டம் நடத்திக்கிறாங்களா? இந்த மாதிரி ஒரு காமெடியை இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷத்துல எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? ஒரு ஆளும் அரசே அவங்களுக்கு எதிராக ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நியாயம் வேணும்னு சொல்லி கேட்டு போறாங்க. யார்கிட்ட நியாயம் கேக்குறீங்க? நீங்க தானே ஆட்சி பண்றீங்க, நீங்க இறங்கி இது பண்ணுங்க. சட்டம் உங்க கையில இருக்கு, காவல்துறை உங்க கையில இருக்கு, யாருக்கிட்ட நியாயம் கேக்குறாங்க? அப்ப பாக்குறவங்க எல்லாம் என்ன என்ன யார் லூசு, நம்ம லூசா யார் லூசுங்கிற மாதிரி இருக்குமா இல்லையா? அப்போ இப்ப அடுத்து இப்ப இந்த இதை வச்சிருக்காங்க. இது நியாயமா எல்லாருமே சொல்றதுதான். இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பீடான இது பண்றதுக்குன்னு தனி ப்ராசஸ்க்குன்னு வைக்கணும். இது ரொம்ப ஸ்பீடா இது பண்ணி தண்டனையை வந்து ஹெவியா கொடுக்கணும். நிச்சயமா இதுக்கு வந்து மரண தண்டனைங்கிறதான் சரியா இருக்கும். ஏன்னா ஒரு உயிரை துன்புறுத்தி கொல்ற அளவுக்கு உனக்கு இருக்குன்னா உனக்கு 1% கூட இறக்கமாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கனிமொழி அக்கா கூட முன்னாடி போயிட்டு அந்த நிர்பயா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, மைனர் இதுல வந்து மைனருக்கு வந்து இது பண்ணக்கூடாதுன்னா, ஒரு பொண்ணை போய் நீ வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொல்ற அப்படின்னா நீ என்ன மைனர்னு எப்படி ஒண்ணு எடுத்து, மைனர்னா என்ன, விவரம் தெரியாத பிள்ளைய தானே அப்படி சொல்லுவாங்க. ஒரு பெண்ணை கொல்ற அளவுக்கு உனக்கு இருக்குன்னா நீ எப்படி மைனர்னு அவனை எப்படி கன்சிடர் பண்றது?
அது அந்த மைனர்னு சொல்ற அந்த பையன் தான் ராடால அந்த பொண்ணோட கழுத்து.
நம்ம ராடால வந்து இது பண்ணிருக்கிறான், எப்படி அவனை நீங்க மைனர்னு கன்சிடர் பண்ணுவீங்க? அப்ப இதுக்கெல்லாம் இந்த மாதிரியான எக்ஸ்கியூசஸ், இந்த மாதிரி இதே அரசியல் சாயங்கிறது இதுல இருக்கக்கூடாது. நான் வந்து நீ வந்து அந்த கட்சி, நீ ஒரு இதை கொண்டு வந்தீங்கன்னா நான் எடுப்பேங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லார் கட்சியும் சேர்ந்து ஒன்னா வந்து ஒரு முடிவு எடுக்கணும். பெண்கள் மேல கை வச்சா தண்டனை வந்து சிவியரா இருக்கணும் அப்படின்ற ஒரு இதை கொண்டு வந்தா மட்டும்தான் இதை வந்து தடுக்க முடியும். இல்லைன்னா இது திரும்ப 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 பூமராங் மாதிரி அங்க ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா அந்த நீங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு news வந்தாலே தொடர்ந்து சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கும். ஏன்னா அந்த வக்ரம் முடிச்சவனோட மனசுல அந்த எண்ணம் வந்து வெளிப்படைஞ்சிரும். இதை படிக்க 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 இன்னும் 4 பேர் செஞ்சு இப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய இவனுங்களாம் வந்து ஒரு சொசைட்டியே கொலாட்ரல் டேமேஜ் பண்ணிடுவாங்க. இவனுங்களுக்கு இறக்கமே படக்கூடாது. மரண தண்டனை தான் ஒரே தீர்ப்பு. அதுவும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துடணும். கொடுத்து இவங்களுக்கு காலி பண்ணாதான் அடுத்து வந்து அதுக்கான வாய்ப்பு இருந்தா கூட அவன் பயப்படணும். ஐயோ இது ரொம்ப சிவியரான பனிஷ்மெண்டா இருக்கும், நம்ம வந்து ஒரு பொம்பளை புள்ள போகுதுன்னா அது மேல கை வைக்க கூடாது அப்படின்ற ஒரு பயத்தை வந்து உண்டு பண்ணணும். அப்பதான் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கறத வந்து இங்க உறுதி பண்ண முடியும்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கல்கத்தால இந்த பொண்ணை வந்து ஒருத்தர் வந்து ரேப் பண்ணல, இது கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த பொண்ணோட கையோட விரிஸ்ட்ல இருக்கட்டும், கால்ல எல்லாம் பிடிச்ச இது இருந்தது. இவ்வளோ ஒரு ஆளால இவ்வளோ இதெல்லாம் ஒருத்தனால பண்ண முடியாது, அந்த பொண்ணு அதை வந்து மீண்டு எடுத்திருக்கும் இல்லையா, நிறைய பேர் தான் அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் இருந்தது. இது ஆனா கொல்கத்தா போலீஸ் வந்து இல்ல, இது வந்து ஒருத்தன் தான் ஸ்ட்ராங்கா சொன்னாங்க. இன்னைக்கு சிபிஐயும் அந்த விஷயத்தை தான் முன்வைக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு இன்னொரு விஷயமா வந்து அந்த 150 ml செமம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இன்னைக்கு கோர்ட்டே சொல்றாங்க அது போஸ்ட்மார்ட்டம்ல 150ன்றது இன்னொரு விஷயம் தான், ஆனா அது செமம்னு சொல்லிட்டு மாத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிறைய இது தோணுது இல்லையா? இப்போ சிபிஐ கிட்ட தான் நம்பி கொடுத்துருக்கோம், சிபிஐ ஒருத்தன் தான் சொல்றாங்க. ஒருத்தன் எப்படி இந்த கை கால்லாம் வெஸ்டெல்லாம் பிடிச்சி இது பண்ணியிருப்பான், கையை பிடிச்சி வைக்கிற காலை பிடிச்சி வச்ச அடையாளம் எல்லாம் தெரியுதுன்றீங்க. அப்ப நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுதான், இது ரொம்ப முன்னுக்கு பின் முரணான தகவல் வந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேர் ரிப்போர்ட்டிங் வந்து போனாங்க, சில பேர் இல்ல அந்த 150 ml சீரம்ங்கிறதெல்லாம் ஃபேக் news அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய அதாவது ஒரு ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னாலே அதுல உண்மையான தகவலை விட ஃபேக் news தான் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த மாதிரி இதுல நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருந்தது. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு news வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கு. ஸோ இப்போ சிபிஐ கையில எடுத்திருக்காங்க, எடுத்து இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த லெவல்ல இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. பட் நிறைய பேர் சொல்றது என்னன்னா, இந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடூரமா இது பண்ணதுனால கண்டிப்பா மல்டிபிள் மெம்பர்ஸ் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஸோ அந்த ஆங்கிலேயே அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு சிபிஐங்கிறப்ப அது கரெக்டான இது வரும். போஸ்ட்மார்ட்டம்ல கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கண்டிப்பா அந்த பொண்ணு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கப்ப அந்த அவங்களோட இதுல கிடைக்கிறதோ ஒரு முடியோ இல்லை ஒரு நகம் ஒரு சதையோ ஏதோ ஒண்ணு கிடைச்சிச்சுன்னா அந்த டிஎன்ஏ வச்சு இது பண்ணாங்கன்னா தெரிஞ்சிரும். ஸோ அதுதான் இது நம்ம சொல்ற மாதிரி இதுக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இதுக்கான இதை முடிச்சு இன்வெஸ்டிகேஷனை முடிச்சு அதுக்கான தண்டனையை வந்து வழங்கணும் அப்படின்றதுதான் நம்ம எல்லாரோட கோரிக்கையாவும் இருக்கு.
தமிழகத்துல மறுபடியும் வந்து இபி கட்டணம் வந்து திரும்பவும் ரைஸ் ஆயிருக்கு. அதாவது ஆல்ரெடி வந்து ரைஸ் ஆயிருந்து மறுபடியும் ரைஸ் பண்ணாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டுல 2 கனெக்ஷன் இருந்தா அது ஒரு கனெக்ஷனா மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால மறுபடியும் ஏற்றம்.
இல்ல அதுதான் இப்ப என்னன்னா, நடுவுல இப்ப வந்து மின் கட்டண உயர்வு கிடையாது, திருத்தம் அப்படின்னாங்க. திருத்தம்னா என்னன்னா இன்க்ரீஸ்ன்னு சொன்னா மக்கள் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒரே வீட்டுல ஒரே பேர்ல வந்து 2 கனெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரே கனெக்ஷன் ஆக்குவோங்கிறாங்க. இப்ப இதுல 500 யூனிட், இதுல 500 யூனிட்னா அப்ப இதுக்கு 100 ஃபர்ஸ்ட் 100 யூனிட் ஃப்ரீ வரும், அடுத்து இதுல 100 யூனிட் வரும். அப்ப இது ரெண்டையும் சேர்த்தா அப்ப 100 அந்த இதுக்கு வர 100 யூனிட் ஃப்ரீ இது வந்து கிடைக்காது. அடுத்த விஷயம், இதுல 500னா 500க்கு உண்டான டாரிஃப் தான். அப்ப இது ரெண்டையும் சேர்க்கிறப்போ அது வந்து டபுள் ஆயிட்டே போகும். ஏன்னா 500க்கு மேல போறப்ப என்ன ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப கம்ப்ளீட்டா வந்து இன்க்ரீஸ் ஆகும். எதுக்காக இதை பண்றாங்க? இன்னொன்னு, ஒரே வீட்டுல 4-5 வீடு இருந்துச்சுன்னா வாடகை வீடு இருக்கும். வாடகை வீட்டுக்கெல்லாம் தனி மீட்டர் தான் வச்சாகணும். அப்ப இதை ஒன்னா சேர்த்தா அப்ப வாடகை வீட்டுக்கான மீட்டரை எப்படி நம்ம கனெக்ட் பண்றது? அப்ப அந்த வாடகை வீட்டுக்கு 100 மீட்டர் வருமா? அந்த 100 பாயிண்ட் வந்து கனெக்ட் பண்றது வருமா? எதுவுமே ஒரு கிளாரிட்டியே இல்ல. ஏன் திரும்ப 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 இந்த மின் கட்டணத்துல இவ்வளவு சொதப்பல், இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னா இவங்களோட போன ஆட்சியிலேயே நம்ம பார்த்தோம், அந்த கரண்ட் இவங்க வந்தாலே கரண்ட் கட்டு. போன தடவை கரண்ட்டை எதுவுமே ஹேண்டில் பண்ண தெரியாம கடுமையான மின்வெட்டு, எவ்வளவோ தொழில்கள் நசுங்கி வீணா போச்சு. அதனாலதான் இவங்க தோல்வியை தழுவுனாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்பயும் அதே தான், அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியல. மின் வெட்டுக்கு பதிலா என்ன பண்றாங்கன்னா, நிறைய இடத்துல லோ வோல்டேஜ் லைட் பாத்தீங்கன்னா மினுக்கிக்கிட்டே இருக்கும். அதாவது கரண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனா லோ வோல்டேஜ் இது எல்லா இடத்துலயும் இருக்கு. அதே மாதிரி 3 ஃபேஸ் வரது இல்ல, ஒரு ஃபேஸ் இல்ல 2 ஃபேஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப வைடா இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த விஷயம், இப்ப தொடர்ந்து எத்தனை தடவை வந்து இந்த மின் கட்டணம் இதாயிருக்குன்னு பாருங்க. 3 தடவை ஏத்தியாச்சு. அதுக்கப்புறம் என்னமோ ஒரு மீட்டரை மாத்திரேனாங்க. இப்ப என்னன்னா 2 கனெக்ஷனா இருக்குதோ ஒரு கனெக்ஷனாங்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க? இதனால மக்களுக்கு எவ்வளவு சிரமத்துக்கு ஆளாவாங்க.
ஏற்கனவே வந்து மாசம் ஒருக்க ஏத்துறேன்னாங்க. மாசம் ஒருக்க மின் கட்டணம் இது பண்ணாலே இப்ப இருக்கிற கரண்ட்டை விட ரொம்ப கம்மியாகும். அதையும் பண்ணாம இப்ப இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தா, ஆனா நாங்க சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறோம், அற்புதமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இது எப்படி இவங்க ஆகாச கோட்டையை கட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா அப்படின்றதே ஒண்ணும் புரியல.
பார்த்தோம்னா ஆகஸ்ட் 30ஆம் தேதி வந்து ஃபார்முலா ரேஸ் வந்து நடக்க போகுது மறுபடியும். இதுக்கு பல சர்ச்சைகள் வந்து வருது. அதுல மேயர் அவர்களும் வந்து நாங்க இவ்வளோ கோடி இதுக்கு செலவு பண்ணோம் அப்படின்னு, அதற்கு மேயர் அவர்கள் மேலேயும் சர்ச்சை வந்து வருது. இந்த ஃபார்முலா ரேஸ் வந்து சென்னையில் நடக்கிறது எப்படி பாக்குறீங்க? இது ஒரு டெவலப்மெண்டா பார்க்கலாம் இல்லையா?
இது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இது மேட்டுக்குடிக்கான விளையாட்டு. இது இந்த ஃபார்முலா ரேஸுங்கிறத நீங்க யார்ட்டையாவது ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்கள்ட்ட போய் கேளுங்க, இல்லை ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்களுக்கு இதை பத்தின ஐடியாவும் கிடையாது, அவங்க அதெல்லாம் போய் பார்க்க போறதும் கிடையாது. கிரிக்கெட்டாவது இந்த இளைஞர்கள் எல்லாம் மிடில் கிளாஸ்ல இருந்தா கூட அவங்க வந்து போயிட்டு ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு போய் உட்காந்து பார்ப்பாங்க. இந்த ஃபார்முலா ரேஸுங்கிறதெல்லாம் வந்து அதோட டிக்கெட் காஸ்ட்டும் ரொம்ப அதிகம். இது முழுக்க முழுக்க மேட்டுக்குடிக்கான விளையாட்டு. இன்னொன்று அதுக்கான காஸ்ட்டும் ரொம்ப அதிகம், செலவும் ரொம்ப அதிகம். இதை கோர்ட்டே கேட்டும் கூட இவங்க எதுக்காக இவ்வளோன்னா ஒரே விஷயம், உதயநிதி அவர்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இதை வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம நிறைய விமர்சனங்களுக்கு வந்திருக்கு, இது நிறைய இதுவும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் அவங்க எதையும் கேட்க போறது கிடையாது. ஆஸ் யூஷுவல் அவங்க செய்யறதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கேட்டால் இது மக்களுக்கான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்.
கருணாநிதி அவர்களுக்கு வந்து கலைஞர் 100 நாணயம் வந்து வெளியிட்டாங்க. இந்த வெளியீடுக்கு அப்புறம் திமுகவின் பாஜகவின் கூட்டணி தான் வந்து தமிழகம் முழுவதும் பேசப்படுது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பல விமர்சனங்கள் திமுக மேல வச்சிருக்காங்க, கலைஞர் அவர்கள் மேல வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கட்சின்றப்போ விமர்சனம் இருக்கும். இதை அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு அரசியல் ரீதி இதை வந்து கட்சி ரீதியா பார்க்கலாம், அரசியல் ரீதியா பார்க்கிறோம். நான் இருந்தாலும் கலைஞர் அப்படின்ற பேரை வந்து முக்கியமா பாஜகவினர் யூஸ் பண்றது கிடையாது. ஆனா அண்ணாமலை அவர்கள் கலைஞர் ஐயா கருணாநிதி அவர்கள் அவருக்கு இது சிறப்பான நிகழ்ச்சி, அது தேவைதான ரொம்ப புகழ்றாரோன்ற ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்கு. அது அண்ணாதுரை அவர்களுக்கு அப்புறம் அது இல்லாமல் போயிடுச்சு. எதிரில் இருக்கிறவங்கள வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுறது, கேவலமாக பேசுறது, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம வந்து அவங்கள வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு கேவலமான அரசியலை முன்னெடுத்தது தான் இந்த இவங்க திமுகவோட இது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க அரசியல் கட்சியாக அவங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கு, நமக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம். ஆனால் அவர் இத்தனை வருஷம் ஒரு முதல்வராக இருந்திருக்கிறாரு. அவங்க ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவருக்கு 100 வயசு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது 2 இயர்ஸ் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக யாருக்கா இருந்தாலும் சாங்ஷன் ஆகி வரும். மாநில அரசு விழா எடுக்கிறாங்க, மாநில அரசு ரெக்வஸ்ட் பண்ணி அவங்கள கூப்பிடுறாங்க. இப்ப நீங்க ஒரு அரசியல் நாகரிகம், உங்களுக்கு என்னை பிடிக்குதோ எங்களுக்கு என்னை பிடிக்குதோ, அவங்கள ஒரு விழாக்கு கூப்பிடுறோம்னா அங்க போய் நின்று அவங்க செய்யறத, அவங்க 100 கெட்டது செஞ்சிருந்தாலும் ஒரு 10 நல்லது செஞ்சிருப்பாங்க. அந்த 10 நல்லதை சொல்லிட்டு தான் வரணும். அதுதான் அரசியல் நாகரிகம். அப்போ அங்க எதுக்கு கூப்பிட்டுட்டு இவங்க முதல்வர் அவர்களே வந்து போன் பண்ணி அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அப்போ அண்ணாமலை அவர்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படின்றதை நம்ம வந்து இங்க கவனிச்சுக்கணும். இவங்க தான் சொன்னாங்க பாஜக எல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அப்படிப்பட்டவங்க பாஜக மாநில தலைவருக்கு முதல்வரே போன் பண்ணி வர வைக்கிறாங்க, கூப்பிடுறாங்க. நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, எல்லா இடத்துலயும் முதல் அண்ணாமலை அவர்களை வாங்க வாங்க அப்படின்னு முதல்வரே முன்னாடி, எப்படி அண்ணாதுரை வந்து தம்பி வா தலைமை ஏற்க வா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி தம்பி வாங்க தம்பி வாங்கன்னு அப்படியே முன்னாடி முன்னாடி கூப்பிடுறாரு எல்லாத்துக்கும். அவர் அண்ணாமலை அவர்கள் எல்லாத்துலயும் ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறாரு. அதுலயும் வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து இங்க ஒரு இன்ஃபுளுயன்ஸ்டா இருக்காருங்கிறது தெரியும். அடுத்து இங்க இது வந்து ஏடிஎம்கேவோட ஒரு சில்லற வேலை இது. உடனே இவங்களுக்கு இவங்களுக்கும் கள்ள உறவு இருக்கு, நீ சூரியன் நீ தாமரை, இவங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், இவங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், இவங்க நடத்துற ஒரு விழாவுக்கு அவர் வந்து ஒரு அமைச்சரா வராரு ராஜ்நாத் சிங் அவர்கள். இதுல என்ன வந்து இதா இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க, நாங்க ரெண்டு பேரும் பங்காளிங்கன்னே சொல்லிக்கிறீங்க. நாங்க விக்கிரவாண்டி தேர்தல்ல வந்து நாங்க வந்து நிக்க மாட்டோம், எங்க ஓட்டெல்லாம் எங்களுக்கு தான் அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லிக்கிறீங்களே. நீங்க வெளிப்படையாவே உறவு வச்சுக்கிட்டு இருக்க நீங்க கள்ள உறவுன்னு நீங்க சொல்றதுக்கு என்ன யோகிதை இருக்கு உங்களுக்கு?
ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு இல்லையா, அந்த விழா முடிஞ்சு அடுத்த ஒரு திருமண விழால போய் பேசும்போது அவர் சொல்றாரு, திமுக காரங்க கூட இப்படி கலைஞரை வந்து புகழல, ராஜ்நாத் சிங் புகழ்ந்திருக்காரு.
அவர் அதுதான் சொல்றேன். இப்ப இவங்களுக்கே தெரியல அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்றது இவங்களுக்கு என்ன தெரியும்? அதாவது ஸ்டாலின் அவர்கள் எப்படின்னா, அவருக்கு வேணும் அப்படின்னா அவர் வேற மாதிரி ஒன்றிய அரசும்பாரு, அதுக்கப்புறம்னா இல்லைன்னா மத்திய அரசும்பாரு. இவரே அன்னைக்கு என்ன சொல்றாரு, இது வந்து முதல்ல மத்திய அரசு எடுக்கிற விழா, மாநில அரசு எடுக்கிற விழா இல்லைங்கிறாரு.
ஆமா,
ஒரு முதல்வருக்கு அவங்க ஆர்கனைஸ் பண்ற நிகழ்ச்சி இது நம்ம பண்றோமா சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்றோமான்னு கூட தெரியாத அளவுக்கு அவர் உட்கார்ந்துருக்காரு இங்க பொம்மை முதல்வரா. அதுக்கப்புறம் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசு பண்ணதான்.
மாநில அரசு.
எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமா பேசுறாரு பாருங்க. அப்படி நீங்க வலிக்கு வந்தீங்கன்னா ஏன் பிஎம்மோட வீடு கட்டு திட்டத்துக்கு வந்து கலைஞரின் கனவு திட்டம்னு பேர் வச்சுக்கிறீங்க? பிரதம மந்திரியின் நிதியில் செயல்படும் கலைஞரின் கனவு வீடு திட்டம்னு சொல்லுங்க. பிரதம மந்திரியின் நிதியில் செயல்படும் ஜல்ஜீவன் திட்டம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. பிரதம மந்திரியின் நிதியில் இணங்கும் காலை உணவு திட்டம்னு சொல்லிக்கோங்க. நீங்க செய்யறது எல்லாத்தையும் சொல்லிருங்க. அப்படி சொல்ல முடியுமா உங்களுக்கு? அப்ப மட்டும் நாங்க மாநில சுயாட்சி, நாங்கள் முதுகெலும்போடு இருக்கிறோம், நாங்க நிமிர்ந்து நிக்கிறோம், குனிய மாட்டோம், வளைய மாட்டோம், தவள மாட்டோங்கிறீங்க. இப்ப இதுக்கு மட்டும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கிற மாநில அரசா என்ன நீங்க நினைச்சிட்டு இவர் பேசுறாருன்றத பாருங்க.
அது எல்முருகன் அவர்கள் வந்து இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் சொல்றாரு.
சொன்னதுக்கு அப்புறம் சொல்றாரு, இல்லைன்னா மேடையில போய் சொல்றாரு, முதல்ல இது ஒரு மாநில அரசு நிகழ்ச்சியே கிடையாது,
காங்கிரஸை ஏன் அழைக்கலன்னு கேட்டப்ப சொல்றாரு மத்திய அரசோட விழா.
இது மத்திய அரசு நடத்துற நிகழ்ச்சி, அதை முத தெரிஞ்சுக்கோங்க. அதை முத தெரிஞ்சுக்கணுமா நம்ம? இவருக்கு முத தெரியுமானே நமக்கு தெரியல. அப்ப என்ன இது நாங்க சொல்றோம், நீங்க தான் கேட்டுக்கணும். நீங்க இவ்வளவு தூரம் இது பண்ணவங்க ஏன் ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுக்கல, ஏன் ராகுல் காந்தி வரல, ஏன் சோனியா காந்தி அவங்க வரல, இதே இவங்க தான் பதில் சொல்லணும். அதை விட்டுவிட்டு இவங்களுக்குள்ளேயே இவ்வளவு குழப்பத்தை வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இவங்க யார் வந்தா நமக்கு இங்க பவர்ஃபுல்லா இருக்குன்றத திமுக டிசைட் பண்றாங்க. இங்க பிஜேபி ஒரு பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க சென்ட்ரல்ல. சோ இப்ப இவங்க வந்தா நம்ம அப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு ஒரு நல்ல வேல்யூ இருக்கும் அப்படின்னு திமுக முடிவு பண்ணுது. முடிவு பண்ணி இவ்வளவு பேத்தையும் கும்பிடு போட்டு வர வைக்கிறாங்க. இதுல இங்க ஏடிஎம்கே ஆல்ரெடி நீங்க அங்க உட்காந்துட்டு உறவுலதான் இருக்கிறீங்க. நீங்க தான் கள்ள உறவும் வச்சுக்கிறீங்க, நல்ல உறவும் வச்சுக்கிறீங்க, வெளியிலேயும் சொல்லிட்டீங்க நாங்க பங்காளிங்க, எங்களுக்கு ஓட்டு போடலன்னா நீங்க அவங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி. அப்படி இருக்கிற நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து இது வந்து உங்களுக்குள்ள கள்ள உறவு இருக்கு, இவங்க எப்படி மாறிக்கிட்டாங்கிறதுக்கெல்லாம் இதுக்கு வேலையே கிடையாது. ஒரு நாகரிகத்துக்கு போனது நாணய வெளியீட்டு விழா அட்டன் பண்ணாங்க. அந்த விழால அவரை பத்தி நாலு விஷயம் என்ன பேசணுமோ பேசிட்டு வந்தாங்க. அடுத்த நாளே இங்க திமுக என்ன பண்ணுதோ அதுக்கான அறிக்கையை தலைவர் விட்டுட்டு தான் இருக்கிறாரு. அதுக்காக ஒண்ணு அவங்க வந்து பூசி மொழிவிக்கிட்டு நாங்க வந்து இப்ப ஒரு எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னா தேவைக்கு ரொம்ப பிரச்சனை வருதுன்னா மட்டும்தான் அறிக்கை விடுவார். அதுவும் பாத்தீங்கன்னா ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம பங்காளி கட்சி மனசு வருத்தப்பட்டுருவாங்க அப்படின்றதுனால அப்படியே பூசின மாதிரி பூசாத மாதிரி இருப்பாங்க. அதே இங்க பிஜேபி அண்ணாமலை அவர்கள்னா பாத்தீங்கன்னா வலுவா அடிப்பாங்க.
இதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவங்க வந்து திமுகவையும் பிஜேபியும் பத்தி பேசுறதுக்கு ஏடிஎம்கேக்கு எந்த யோகியதையுமே கிடையாது. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த எலெக்ஷன்ல எல்லாம் என்ன பண்ணாங்கிறத நம்ம கண்கூடா பார்த்தோம். அப்படி இருக்கிறப்ப எப்படி இவங்க வந்து இதெல்லாம் பேசுறதுக்கு என்ன இருக்கு இவங்களுக்குன்றது ஒண்ணும் புரியல.